கடலூர்லேருந்து ரோஸ்லின் வந்து ஒரு சூப்பரான டிஷ் சென்ட் பண்ணியிருக்காங்க. பால் கட்டி செட்டிநாடு.
செட்டிநாடு ஸ்டைலில்.
யா,
ஆமாம், செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு பன்னீர் டிஷ் தான் அது.
எஸ்,
ஒரு அட்டகாசமான டிஷ். அதாவது இது நம்ம ஜென்ரலாக வந்து பன்னீர் அப்படின்னாலே நம்ம பிரெட்டோடு சாப்பிடுவோம்.
ஆமாம், சப்பாத்தி, நான் ரொட்டி.
லைக் அதாவது நான் ரோட்டி அது மாதிரி சாப்பிடுவோம். இது ரைஸோடையும் சாப்பிட்லாம்.
வாவ்.
கொஞ்சம் லைட்டாக ஒரு ஸ்பைசி பேஸ்டு, பட் ஒரு அட்டகாசமான டிஷ் தான். ஸோ பால்கட்டி செட்டிநாடு செய்ய தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். பால்கட்டி செட்டிநாடு செய்ய தேவையான பொருட்கள்: பன்னீர் 200 கிராம், தேங்காய் அரவை கால் மூடி, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் 4, நறுக்கிய சின்ன வெங்காயம் 15, சோம்பு 1 டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, பச்சை மிளகாய் 4, நறுக்கிய தக்காளி 3, பூண்டு 10 நம்பர், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், கொத்தமல்லி கால் கை, உப்பு தேவைக்கேற்ப, தேங்காய் எண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன்.
பால் கட்டி செட்டிநாடு செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப், குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோம்.
எதனால தேங்காய் எண்ணெய் செஃப்?
இது ஆக்சுவலாக ஜென்ரலாக கேரளா ஸ்டைலும் சரி, இந்த செட்டிநாடு ஸ்டைலும் சரி, இந்த தேங்காய் எண்ணெய் இந்த பெப்பர் பேஸ்டு வரும்.
ம்,
அப்படிங்கிறப்ப அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
ஓகே.
இதில் வந்து சோம்பு, அப்புறம் ஜீரகம், இதிலே வரமிளகா. ஃபஸ்ட்டு ஒரு தாளிப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. தென் இதிலே வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம்.
ஃபயர் ஸ்டார்டர்ஸ் மாதிரியா கிரேவி மாதிரியா செஃப்?
இது கிரேவி,
கிரேவி, ஓகே.
உங்களுக்கு ரைஸில் போட்டு சாப்பிட்லாம். இதிலே பச்சை மிளகா, நறுக்கின பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம்.
ஃபைனாக வெட்டினது.
ஆமாம், கொஞ்சமாக பூண்டு. இது வந்து நம்ம ஆக்சுவலாக ஒரு நிறையா செய்கிறோம், ஒரு 200 பேர் பண்ணுறோம், 300 பேர் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம தனியாக மசாலா அரைச்சிக்கலாம்.
ம், தனியாகவே மசாலா அரைக்கணும்.
ஆமாம், அது அதோடய ப்ராசஸ் வேறு.
ஓகே
இப்போ 4 பேர் 5 பேர் செய்யல அவங்களுக்கு பண்ணோம் அப்படின்னா இது தாராளமாக போதும்.
ஓகே
உங்களுக்கு வந்து நம்ம இப்போ எப்படி தூளாக போடுறோமோ அது எல்லாத்தையும் நம்ம மசாலாவாக வரமிளகா, வரமல்லி, பட்டை கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஜீரகம், கல்பாசி, அன்னாசிப்பூ எல்லாம் போட்டு, தேங்காய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்து, கொஞ்சம் பொட்டுக்கடலை அந்த ஈல்டுக்காக அதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி சேர்ப்போம்.
ஓகே ஓகே. பெரிய ப்ராசஸ்.
ஆமாம்,
ஆனால் வீட்டில் இருக்கிறது தான், நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். எனக்கு தான் அது பெரிய ப்ராசஸாக தெரியுது.
இல்லை நான் சொல்கிறது பல்க்கு நிறையா பேருக்கு பண்ணுறப்ப.
ஓகே,
இது நம்ம நார்மலாக பண்ணுறோம் அப்படின்னா இது தாராளமாக போதும். இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது.
அடுத்ததாக இதுலேயே வந்து தக்காளி, நம்ம மஷ்ரூம் என்ன ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
தென் வெஜிடபிள்ஸ்னால் வந்து வெஜிடபிள் பிளான்ச் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வெஜிடேரியன் ஆட் பண்ணணும்னா
நான்வெஜ் ஆட் பண்ணலாமா? அதான் அதோட ப்ராசஸ் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா அதான் இதே இதுதான், பட் இதே செட்டிநாடு ஸ்டைலில் நம்ம பண்ணோம் அப்படின்னா பட் வந்து அதில் கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும்.
இல்லை, இதே இதில். Okay ஓகே
ஸோ அந்த மெத்தடாலஜியில் இந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தென் மல்லித்தூள், இதில் தண்ணி ஊற்றிக்கலாம்.
okay chef.
Masala நல்லா உங்களுக்கு பச்சை வாசனை போய் நல்லா கொதித்து வரணும். அவ்வளோதான், பர்ஃபெக்ட்.
Okay
இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, அருமையாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு மூடி போட்டுடலாம்.
ஓகே.
இப்போ மூடி போட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம், தக்காளி, இந்த மசாலாலாம் சேர்ந்து கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் வந்துச்சுன்னா அந்த பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம தேங்காய் அரவை, பன்னீர் எல்லாம் சேர்த்து கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்துட்டோம் அப்படின்னா அட்டகாசமாக ரெடி ஆகும்.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான்வெஜ் வந்து சொன்னீங்க, என்ன நான்வெஜ்னு சொல்லவே இல்லையே.
இல்லை, நம்ம ஆக்சுவலாக ஜென்ரலாகவே இப்போ எல்லா ரெஸ்டாரண்ட்லையுமே மட்டன் செட்டிநாடு, சிக்கன் செட்டிநாடு, காடை, இது ஃபிஷ்ஷு, ப்ரானு எல்லாத்துலேயுமே இருக்கும்.
ம் ம் ம்
பட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி ஸ்பைசஸ் லெவல் வந்து கார லெவல் வந்து முன்ன பின்ன இருக்கும். மற்றபடி சேம்னா உங்களுக்கு மெத்தடாலஜி மாறும்.
மற்றபடி சேம் இன்க்ரீடியன்ஸ் தானா?
இப்போ ஆக்சுவலாக வந்து நம்ம ரெடிமேடாக பண்ணுறோம்.
ஓகே. ம்.
நம்ம நான்வெஜ்னால் செய்கிறப்ப உங்களுக்கு வதக்கி அரைச்சி இப்போ சின்ன வெங்காயம், இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் சொன்னல, ரெடி பண்ணி பண்ணோன்னா இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஓ, மசாலா நம்மளே ரெடி பண்ணி நம்ம பண்ணுற மாதிரி. ஓகே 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 செஃப், நம்மளே நிறையா பண்ணியிருக்கோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எஸ்.
தென் இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் பன்னீரை வந்து நம்ம ஃப்ரை பண்ணியும் சேர்க்கலாம்.
ஓகே.
இப்போ ராவாகவும் ஆட் பண்ணுறதுனால பண்ணலாம். அதாவது நம்ம இப்போ ஒரு 2 வேளை வச்சுக்கணும், அந்த டியூரேஷன் அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணலாம்.
Okay chef.
உடனே காலியாயிரும் அப்படின்னா நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும்.
செஃப், ஃப்ரைனா என்ன மாதிரி செஃப் ஃப்ரை பண்ணணும்?
ஆயில் ஃப்ரை பண்ணிவிட்டு ஆயிலை டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு தென் நார்மல் வாட்டர் இருக்குல்ல போட்டு தென் எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் உடையாமல் இருக்கும்.
ஓகே, நார்மலாக டீப் ஃப்ரை. ம். ஓகே.
ஆனால் உள்ள வந்து ஊறிடுமா செஃப் மசாலா?
இல்லை, மசாலா ஊறுதோ இல்லையோ உங்களுக்கு உடையாமல் இருக்கும், உங்களுக்கு சீக்கிரம் அந்த கெட்டு போகாமல் இருக்கும்.
ம்.
இந்த மாய்ஸ்சர்னால் போயிருதுல்ல.
ஓகே
கொஞ்சமாக கரம் மசாலா, தென் இந்த அரைச்ச தேங்காய் விழுது.
ஓகே செஃப், ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன் அகைன்.
செஃப், கீ ரைஸோட செம்மையா இருக்கும் இல்லையா இந்த காம்போ?
யா, ஜென்ரலாகவே வந்து உங்களுக்கு பிளெண்டாக இருக்க எந்த ரைஸோடையுமே ரொம்ப அருமையாக இருக்கும் அது.
எஸ். ம்.
இப்போ ஜீரா ரைஸு, ஏன்னா இது கொஞ்சம் காரம் உள்ளதான்.
ஓகே. ம்.
இதில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகா போட்டிருக்கோம், மற்ற எல்லா மசாலாவும் சேர்த்துருக்கோம்.
அப்போ கோகனட் ரைஸோட லைக்
பிளெண்டாக என்ன இருக்கும், key rice, pulao, Even plain ரைஸுக்குமே நல்லாயிருக்கும்.
coconut ghee rice pulao. ஓகே
லாஸ்ட்டாக வந்து நம்ம மிளகு சேர்க்குறோம். மிளகு காரம், மிளகா காரம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து அது ஒரு ஸ்பைசி பேஸ்டு டிஷ் தான். ஓகே, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக வந்து மிளகுத்தூள்,
செஃப், சம்டைம் வந்து பெப்பர் அதிகமாக போட்டுட்டா ஃப்ளேவரே வந்து இதுவாயிடும்ல செஃப்?
இதுவாகும், பெப்பர் ஆகும்.
அதுதான் பெப்பர் டேஸ்ட் மட்டுமே கொஞ்சம் அதிகமாக என்ஹான்ஸாக தெரியும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ.
ஸோ அந்த மாதிரி டயத்துலேயும் வந்து நம்ம என்னென்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கேஷ்யூ நட் அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா அதை கொஞ்சம் அப்படியே அப்படியே ரிச் ஆயிரும்.
ம்.
எப்படி பெப்பர் வந்து உங்களுக்கு டாமினேட் பண்ணுதோ அது அப்படியே அந்த கறி வந்து அப்படியே ரிச் ஆயிரும்.
ஓகே. ம். ஓகே, பெப்பரை வந்து தூங்கு அப்படின்னு சொல்லி தூங்க வச்சிரும்.
ஆமாம், ஆனால் நம்ம கேஷ்யூ நட் சேர்க்கணுன்னா அதுக்கு தகுந்த உப்பு சேர்க்கணும்.
ஓகே, அகைன் அதனால் பண்ணும் போதே ப்ராப்பராக பண்ணிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை வராது இல்லையா?
அவ்வளோதான். ப்ரெசென்ட் பண்ணிடலாம்.
செஃப், கீ ரைஸ் மட்டும் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குமே செஃப். இல்லை செஃப், எப்படி செஃப் சாப்பிட்றது?
ஆக்சுவலாக நமக்கு ப்ரெட்ஸுக்குமே நல்லாயிருக்கும்.
ம். எஸ் செஃப், அப்போ சப்பாத்தி பண்ணி கொடுத்துருங்க.
நான் வரேன்.